இந்த அஞ்சோலி அல்லது சிறுகை நெத்திலி இல்லைன்னா நெய் நெத்திலி இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப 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 ருசியாக இருக்குங்க. இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்குங்க ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிறேங்க. நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அது கூடயே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாங்க. கடுகு ஜீரகம் நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பாதி வதங்க நம்ம வேண்டிடுங்க. சோம்பு தூளுங்க. அது கூட ரொம்ப கம்மியாக வெந்தய பொடிங்க. வெங்காயம் இப்போ முக்கால்வாசி வதங்கிருச்சுங்க. இந்த சமயத்தில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூளுங்க, கல் உப்பு போட்டுக்கலாங்க. இது நம்ம நல்லா சிம்மில் வச்சு தாங்க வதக்கணும். இல்லைன்னா பொடி கருகிருச்சுன்னா டேஸ்ட்டு போயிடுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த வெங்காயம் ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு குக் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் ஷேப்பே இல்லாமல் வெந்துடணுங்க. தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை வாடை போக குக் ஆன பின்னாடியும் ஒரு மூணு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாங்க. இந்த மேலே வர வர ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிறேன், அதை ஊற்றிக்கலாங்க. ஒரு எலுமிச்சையை விட கொஞ்சம் சின்ன சைஸுங்க. புளியும் நல்லா கொதிச்சு பச்சை வாசமெல்லாம் போன பின்னாடியும் நான் வந்து ஒரு கட்டை பூண்டும் அரை முடி தேங்காயும் போட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிறேங்க. தேங்காய் பால், பூண்டு போட்ட பால், அதை ஊற்றிக்கலாங்க. அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிறோங்க. இந்த சமயத்தில் நம்ம கல் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிற நெத்திலி மீனை நல்லா போட்டுக்கலாங்க. நெத்திலிங்க ஒமேகா த்ரீ வந்து மற்ற மீனை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த வகை மீன் வந்து டக்குன்னு வந்து குக் ஆகிடுங்க. அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். அதுக்கு மேலே போட்டோம்னா உடஞ்சி போயிடும். கருவேப்பிள்ளைங்க, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மல்லிங்க, ஒரு பச்சை மிளகா. அது ஃபஸ்ட்டு வந்து போடுறது வேறங்க. இது லாஸ்ட்டில் ஃபைனலாக ஒரு பச்சை மிளகா போட்டோம்னா அது ஒரு அரோமா கொடுக்குங்க. இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் நட்புகளே, சூப்பரான சுவையான அப்படி கம கமன்னு மீன் குழம்பு வாசம் வந்துருச்சுங்க. இந்த அஞ்சோலி அல்லது சிறுகை நெத்திலி இல்லைன்னா நெய் நெத்திலி இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப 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 ருசியாக இருக்குங்க. நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து உடம்புல வந்து மீ எலும்புகளை வந்து ரொம்ப வலுவாக்கும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் போக நிறைய இருக்குங்க. இதோட நான் பெனிஃபிட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. பாருங்க நட்புகளே, சூப்பரான டேஸ்டான நெத்திலி மீன் குழம்பும் கவுனி அரிசி தோசைங்க. ஐர மீன் குழம்பெல்லாம் பின்னாடி போயிடுங்க. இந்த நெத்திலி வாங்கி நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்கன்னாக்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு வாட்டி சமைச்சு கொடுத்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு தான் கேட்பாங்க. இதில் முள் இல்லாதனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, take care, love you all.